வணக்கம். Lanka4வின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும கொடுப்பனவிற்கு பதியப்படும் போலி தகவல்கள், எடுக்கப்படவுள்ள கடும் நடவடிக்கை. பிற்பகல் இரண்டு மணிக்கு பின் வானிலையில் மாற்றம், முன்னெச்சரிக்கை தொடர்பில் அவசர அறிவுறுத்தல். சாதாரண தர பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கு விசேட அறிவிப்பு. மேதின பாதுகாப்பில் பத்தாயிரம் போலீசார் தயார் நிலையில் முப்படையினர். நாகப்பட்டினம் மீனவர்கள் மீது நடுக்கடலில் கொடூர தாக்குதல், அடையாளம் தெரியாத தமிழ் பேசும் இலங்கை குழு மீது சந்தேகம். இனி விரிவான செய்திகள். அஸ்வெசும கொடுப்பனவிற்கு போலியான தகவல்களை வழங்கும் நபர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கையை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய போலியான தகவல்களை வழங்கி அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளும் பயனாளிகளை கண்டறிய விசேட வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளது. இது தொடர்பான சுற்று நிரூபம் அனைத்து மாவட்ட மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் போலியான தகவல்களை வழங்கி அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவை பெற்றுக்கொள்வது உறுதி செய்யப்பட்டால் அவ்வாறான தரப்பினருக்கான கொடுப்பனவு இடைநிறுத்தப்படும் எனவும் நலன்புரி நன்மைகள் சபை குறிப்பிட்டுள்ளது. எனவே அஸ்வெசும கொடுப்பனவிற்கு பொருத்தமான சரியான தகவல்களை மாத்திரம் பதிவிடுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல் மாகாணத்தில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் முன்னுரைக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை தொடர்பான வினாத்தாள் விநியோகம் நாளை மறுதினம் இடம்பெறவுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். பரீட்சை நடத்துவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் செய்யப்பட்டுள்ளதாகவும் மழையினால் ஏற்படும் அவசர நிலைமைகளுக்கு தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மழை பெய்து வருவதால் மாணவர்கள் தேர்வு மத்திய நிலையத்திற்கு செல்வதில் சிரமம் ஏற்பட்டால் நூற்று பதினேழு என்ற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தெரிவிக்கலாம் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த வருடம் நான்கு லட்சத்து ஐம்பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது பரீட்சார்த்திகள் பொது பரீட்சைக்கு தோற்றவுள்ளனர். மூவாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஏழு பரீட்சை நிலையங்களில் பரீட்சை நடாத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆணையாளர் குறிப்பிட்டார். நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு பின்னர் பொது பரீட்சை தொடர்பான பயிற்றுவிப்பு வகுப்புகள் உட்பட அனைத்து பயிலரங்குகளும் தடை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேதின பேரணிகள் மற்றும் கூட்டங்கள் காரணமாக கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் பத்தாயிரம் போலீசார் பாதுகாப்புக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். இதேவேளை மக்களை பேரணிகளுக்காக அழைத்து வரும் ஒழுக்கமற்ற பஸ் சாரதிகளுக்கு எதிராக சட்டம் கடுமையாக அமுல்படுத்தப்படும் என அவர் தெரிவித்தார். அத்துடன் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு செல்லும் வாகனங்கள், நோயாளர் காவு வண்டிகள் மற்றும் வைத்தியசாலைகளுக்கு நோயாளிகளை அழைத்து செல்லும் வாகனங்கள் வீதியில் பயணிப்பதற்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் அந்தந்த முகாம்களில் கிட்டத்தட்ட ஆயிரத்து அறுநூறு வீரர்களை தயார் நிலையில் வைக்க முப்படைகளின் தலைவர்கள் இணைந்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துள்ளனர். தமிழகம் நாகப்பட்டினம் மீனவர்கள் மீது நடுக்கடலில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதுடன் பல லட்சம் பெறுமதியான பொருட்கள் சூறையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையைச் சேர்ந்தவர் என சந்தேகிக்கப்படும் அடையாளம் தெரியாத தமிழ் பேசும் ஆசாமியே நடுக்கடலில் இவ்வாறு தாக்குதல் நடத்தியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாகப்பட்டினம் செந்தூர் சிங்காரவேலர் நகரிலுள்ள சுனாமி குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த நால்வர் ஃபைபர் படகில் மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக கடலுக்கு சென்றுள்ளனர். திங்கட்கிழமை கோடியக்கரை கடற்கரையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது மற்றும் ஒரு படகில் சென்ற தமிழ் பேசும் குழுவினர் அவர்களை அணுகியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது தங்களின் பகுதியில் எல்லை மீறி மீன்பிடித்ததாக கூறி தமிழக மீனவர்கள் மீது இரும்பு கம்பிகள் மற்றும் மரக்கட்டைகளால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலிலிருந்து தப்பிக்க மூவர் கடலில் குதித்ததுடன் ஒருவர் மீது கடுமையான தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பல லட்சம் மதிப்புள்ள மீன்பிடி வலைகள், மொபைல் போன்கள், ஜிபிஎஸ் கருவி, வாக்கி டாக்கிகள் மற்றும் பிற பொருட்களை மர்ம நபர்கள் எடுத்து சென்றுள்ளனர்.
தாக்குதலில் காயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் வேதாரண்யம் மரைன் போலீசார் அடையாளம் தெரியாத நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த தாக்குதலை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் கண்டித்துள்ளார். தமிழக மீனவர்கள் மீது இலங்கையைச் சேர்ந்தவர்கள் என சந்தேகிக்கப்படும் தாக்குதல் கண்டிக்கத்தக்கது. இதுபோன்ற சம்பவங்களை தவிர்க்கவும் காயமடைந்த மீனவர்களுக்கு நிவாரணம் வழங்கவும் உரிய நடவடிக்கை எடுக்க இலங்கை அரசை மத்திய அரசு வலியுறுத்த வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.